வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இயற்தமிழை பற்றி பார்க்கலாம். இயற்தமிழில் ஆசாரக் கோவை என்ற பாடலை பற்றி பார்க்கலாம். அதில் இருக்கிற ஒரு பாடல், அது 100 பாடல்களின் தொகுப்பு. இதை எழுதியவர் பெருவாயின் முள்ளியார் என்றவர், வன்கயத்தூர் என்ற ஊரை சேர்ந்தவர். இவர் 100 பாடல்களை எழுதியிருக்கிறார். இப்போ 1000 ஒரு பாடல் சேர்த்து 100, அது இல்லாமல் 100 பாடல் எழுதியிருக்கிறார். இது எல்லாமே ஆச்சாரம். நம் ஆச்சாரம் என்றால் நம்ம என்னென்ன ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்க வேண்டுமோ, உணவு உண்ணும் முறை, வாழ்க்கையின் முறை எல்லாத்திலும் கடைபிடிக்க வேண்டிய ஒழுங்குமுறைகளை, அந்த நேதிகளை சொல்வதனால் இது ஆசாரக் கோவை என்று, கோவை என்றால் அடுக்கி வைக்கப்பட்டது, சரமாக அப்படின்ற மாதிரி ஒரு அர்த்தம். அந்த பொருளில் எழுதப்பட்ட பாடல் இது. மிக அழகான ஒரு பாடல். நம்ம எப்படி சாப்பிடணும், உட்கார்ந்து நம்ம எப்படி சாப்பிடணும் என்று சொல்கிற ஒரு பாடல். என்னென்னா, உண்ணுங்கால் நோக்கும் திசை கிழக்கும் கண்ணமர்ந்து தூங்கான் துலங்காமை நன்கு இரியி யாண்டும் பிரிதி யாதும் நோக்கான் உரையான் தொழுது கொண்டு உண்க உகா அமை நன்கு. எது நமக்கு நல்லது, எப்படி சாப்பிடணும்னு சொல்கிறாருன்னா, உண்ணுங்கால் நோக்கும் திசை கிழக்கும் கண்ணமர்ந்து. சாப்பிடும்போது, உண்ணுங்கால் சாப்பிடும்போது நோக்கும் திசை, நம்ம பார்க்கக்கூடிய திசை கிழக்காக இருக்க வேண்டும். நோக்கும் திசை கிழக்கு கண்ணமர்ந்து, கிழக்கு பக்கம் இருக்கணும் நம்ம நோக்கிற. அப்போ நம்ம உட்கார்றது மேற்கில் உட்காரணும், கிழக்கை நோக்கி அமர்ந்து சாப்பிடணும்னு சொல்கிறார். தூங்கான், தூங்கான்னா தூங்கி வழிச்சிக்கிட்டு வேண்டாம் வெறுப்பா தூங்கு மூஞ்சித்தனமாக சாப்பிடக்கூடாது. துலங்காமை, சோர்ந்து அந்த பக்கம் இந்த பக்கம் ஒரு அலட்சியமாகவோ ஒரு தான் தோன்றித்தனமாகவோ வேண்டா வெறுப்பாகவோ சாப்பிடக்கூடாது. நன்கு இரியி யாண்டும், யாண்டும் என்றால் எப்போதும், எப்போவுமே நல்லா உட்கார்ந்து ஒழுங்காக நேராக உட்கார்ந்து சாப்பிடணும். பிரிதி யாதும் நோக்கன், அந்த பக்கம் இந்த பக்கம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு ஒரு அலட்சியமாக சாப்பிட்றது. அப்படி உரையான், உரையான் என்றால் பேசாமல் சாப்பிடணும், பேசிக்கிட்டு வேண்டாம் வெறுப்பாக சாப்பிட்றது. தொழுது கொண்டு, இதுதான் ரொம்ப முக்கியம். கண்ணுக்கு ஒத்தி சாப்பிட்றத நமக்கு இந்த வேளை எத்தனை பேர் சாப்பிடாம, இந்த எத்தனை பேருக்கு இந்த வேலைக்கான உணவு கிடைக்கலையோ தெரியலையே, நமக்கு இந்த வேலைக்கு உணவு கிடைச்சிருக்கே என்று தொழுது. என்றென்றால் விவசாயி அத்தனை கஷ்டப்பட்டு அந்த பொருள் நமக்கு சேருகிறது, அதற்கான பலன் கூட அந்த விவசாயி கிடைக்குதா இல்லையான்னு தெரியாது. அதை வீணடிக்கும் உரிமை நமக்கு இல்லை. அதனால் அதை கண்ணில் ஒத்திக்கிட்டு தொழுது கொண்டு உண்க, அதை மதிப்பு கொடுத்து சாப்பிடு என்று சொல்கிறார்கள். உகாமை நன்று, இதை தான் நீ எப்பவும் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப அழகான ஒரு பாடல் இல்லையா? திருப்பியும் இந்த பாடலை ஒரு முறை சொல்கிறேன்.
உண்ணுங்கால் நோக்கும் திசை கிழக்கு கண்ணமர்ந்து தூங்கான் துளங்காமை நன்கு இரியி யாண்டும் பிரிதி யாதும் நோக்கான் உரையான் தொழுது கொண்டு உண்க உக அமை நன்கு என்று இந்த பாடலில் சொல்லியிருக்கிறார். ரொம்ப அழகான பாடல் இல்லையா? நல்ல அறவுரை கருத்துரை இல்லையா? இதை கடைப்பிடிப்போம். நன்றி.